kanchipuram மாவட்டம் வையாவூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் சுப்பிரமணி, துளசிராமன் ஆகியோர் நல்லூர் ஏரி அருகே பூர்வீக இடத்தில் தனித்தனியாக வீடு கட்டி வசித்து வருகின்றனர். சுப்பிரமணியன் மகன் துரை BSc படித்துவிட்டு சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். வீட்டு முன் உள்ள ஏரியையொட்டி காலியாக இருந்த 400 சதுர அடி நிலத்தை ஆக்கிரமித்து மாட்டுக் கொட்டகை மற்றும் குளியலறை கட்டினார். இந்நிலையில் துளசிராமன் மற்றும் அவரது மனைவி சுமதி ஆகியோர் துரை வளைத்து போட்ட இடத்தில் சின்னதாக மாட்டுக் கொட்டகை கட்ட முடிவு செய்து மண்ணை கொண்டு வந்து கொட்டியுள்ளனர். இதற்கு துரை எதிர்ப்பு தெரிவித்தார். அந்த 400 சதுர அடி இடம் முழுவதும் எங்களுக்கு தான் சொந்தம். இந்த இடத்தில் நீங்கள் மாட்டுக் கொட்டகை கட்டக்கூடாது என சித்தி சுமதியிடம் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக சித்தி சுமதிக்கும் துரைக்கும் கடந்த 2 நாளாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு வந்தது. இன்று காலை எழுந்ததும் துளசிராமனும் சுமதியும் துரை ஆக்கிரமித்த இடத்தில் மண்ணை கொட்டி சமப்படுத்தும் வேலையை செய்ய துவங்கினர். வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பிய துரை இதை பார்த்து கோபமடைந்தார். சுமதியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது துரை சுமதியை பார்த்து தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் ஆவேசமான சுமதியும் பதிலுக்கு துரையை தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த துரை அரிவாளை எடுத்து வந்து சுமதியை சரமாரியாக வெட்டினார். சுமதியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். துரை தப்பி ஓடிவிட்டார். தலையில் வெட்டுப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்த சுமதியை kanchipuram அரசு தலைமை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றனர். பரிசோதித்த டாக்டர்கள் சுமதி ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். kanchipuram போலீசார் வழக்கு பதிவு செய்து துரையை தீவிரமாக தேடி வருகின்றனர். இறந்த சுமதிக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். கொலை செய்த துரைக்கு ஒரு வருடத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது. 400 சதுர அடி ஏரி இடத்தை ஆக்கிரமிப்பதில் ஏற்பட்ட தகராறில் சித்தியை துரை கொலை செய்துவிட்டு ஓடிவிட்டார். இதனால் 2 குடும்பங்களை சேர்ந்தவர்களும் கதறி எழுதனர். இந்த சம்பவம் kanchipuramத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.